ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi இன்னைக்கு எபிசோடு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு எஸ்டர்டே எபிசோடு வந்து என் பண்ணியிருந்தாங்க. எஸ், அவங்க பேர் வந்து என்னடா வெண்ணிலான்னு எதிர்பார்த்தோம், நிவேதா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக அவங்க வெண்ணிலா தான். பட் இப்போதைக்கு ஒரு ஹோமில் இருக்காங்க. என்ன என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக தெரியல. அண்ட் அவங்க கூட இருந்தவங்களுமே அவங்க அம்மா கிடையாது போல. அங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுற ஒரு ஒன் ஆஃப் the person அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. ஸோ அந்த காப்பகம்குள்ள அவங்க வந்து நம்ம ஹீரோ விஜய் அவர்களுடைய பிக்சரை பார்த்து அதுவே வந்து அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு சைட் விஜய் வந்து அந்த நைட் நடந்த அந்த கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா காவேரி அண்ட் விஜய்க்குள்ள, அதையே நினைச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவருக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு. காவேரி மேல அவருக்கு ஏற்பட்ட அந்த ஃபீலிங்ஸ் தான் அந்த குழப்பத்துக்கு காரணம். Because அவரால் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நெக்ஸ்ட் லவ்னு சொல்லிட்டேன், பட் இன்னுமே உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருந்தால் நானே வந்து சேர்த்து வைக்க ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. ஸோ அதை வந்து அவரால் வந்துட்டு இப்போ வரைக்குமே ஏற்றுக்க முடியல. Because அவர் பாஸ்ட்டை கடந்து வந்திருந்தாலுமே இன்னும் அந்த வெண்ணிலா கேரக்டருக்கு வந்து இன்னும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் கண்டினியூட்டி இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ப்ராக்ரஷனாக தான் நம்ம ஆக்ட்ரஸ் கண்மணி எஸ் வெண்ணிலாவா சூப்பரான ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் கன்ஃபார்மாக வெண்ணிலா விஜய் இவங்களுக்குள்ளையான ஒரு ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் இருக்கு போல. Because first வந்து வெண்ணிலாவோட என்ட்ரி இருக்கும்னு சொல்லிட்டு ஃபியூ மந்த்ஸ் பேக் காட்டும்போது நம்ம காவேரியை வெண்ணிலாவாக கற்பனை பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிட்டாங்க. அப்போவே வந்து அவங்க ரொம்ப சாஃப்ட் நேச்சர், ரொம்ப அமைதியான பொண்ணு, அதிகமாக பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி காவேரி வந்து அவங்களே இமேஜின் பண்ணி அந்த வந்து ஒரு கற்பனையான வெண்ணிலாவாக வாழ்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து உண்மையான வெண்ணிலா வந்தாச்சு. ஸோ அவங்கள வச்சு அவங்க அண்ட் விஜய் கூட ஏதோ ஒரு பலமான ஃப்ளாஷ்பேக் வந்து வரப்போகுது போல அப்கமிங்கில். Because இன்னைக்கு கார் டிரைவ் பண்ணும்போதே அவருக்கு மைண்டில் அதெல்லாம் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. Because காரை கூட ஒழுங்காக டிரைவ் பண்ண முடியல. பட் காவேரியுமே வந்து நானே டிரைவ் பண்ணுறேன்னு கேட்கும்போது வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக மறுபடியும் ஒன்று அப்கமிங்கில் கார் ஓடுற சீன் வந்துச்சு இல்லையா காவேரி, அது வந்து நம்ம வெண்ணிலாவை பார்த்ததுக்கு அப்புறம் வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. Because கண்டிப்பாக மனுஷன் வந்து பாவம் இப்படி தடுமாறுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அண்ட் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் அப்கமிங் அந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக் இன்னைக்கு வந்து அது கன்ஃபார்முமே ஆயிடுச்சு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் வராங்க. ஸோ சிவியரான ஹெல்த் இஷ்யூஸ்னால வெண்ணிலா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் நிவேதா அப்படின்ற பேரில் அந்த காப்பகத்தில் இப்போ இருக்கிறதுக்கு என்ன காரணம், அது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மேபி அதுக்குமே சித்தப்பா காரணமாக இருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. Because இப்போ அவங்க அம்மா அவங்க கூட இல்லை. அண்ட் இன்னொரு சைடு நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ல வெண்ணிலா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்க, இருக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. மேபி ஏதாவது ஒரு சில சீன்ல இருக்கலாம். பட் முக்கியமான விஷயம் இன்னைக்கே அதுக்கான ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே அதே காஸ்டியூம்ல இருக்காங்க சண்டே எபிசோட் காஸ்டியூம்ல. அண்ட் அஜய் வந்து காவேரியை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரிலாம் பேசி அதை வந்து நம்ம விஜய் பார்த்து டென்ஷன் ஆகுறாப்புல. அண்ட் இன்னும் காவேரி வந்து சாரியில செம்ம அழகா இருந்தாங்க. ஈவன் அந்த குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன் நல்லா இருந்துச்சு. அந்த வில்லா வந்து ஒன் பாயிண்ட் டூ அப்படின்ன உடனே லேக் இல்லாமல் க்ரோரில் வந்து சொன்னதுமே அவங்க ஷாக் ஆனது. அதெல்லாம் பார்த்து விஜய் ரசிச்சதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் நல்லா கொடுத்துருந்தாங்க வீக்கா சீக்வன்ஸ் வந்து. ஸோ ஃபைனலி இந்த சண்டே எபிசோட், நாளைக்கு எபிசோட் கிடையாது இல்லையா, சண்டே வந்து அஜயை பற்றின உண்மைகள் ராகினிக்கு தெரிய வரப்போகுது. அதுக்கடுத்து ராகினியோட ஆட்டம் என்னவா இருக்க போகுது, அதுதான் பெரிய கொஸ்டின் மார்க். அதுக்கப்புறம் விஜய், காவேரி, வெண்ணிலா இவங்க மூணு பேரும் மீட் பண்ணுற சீக்வன்ஸ் வரும். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ், மேபி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட அவங்க வந்து கால் பண்ணலாம். எனக்கு என்னமோ வெண்ணிலா சாப்டரே காலி பண்ணிடுவாங்களோன்னு ஒரு தோ ஒரு மைண்ட்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. Because hospital ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக், விஜய் எமோஷனலாக ரிட்டர்ன் வர்றது அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலான்ற ஒரு கேரக்டரையே இறந்து போகிற மாதிரி காமிச்சிருவாங்களோன்னு ஒரு சின்ன அந்த ப்ரெடிக்ஷன் எனக்கு அவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க அந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக்கை நான் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.